இன்றைக்கி நம்ம எடிஷன் எதை பற்றி பார்ப்போம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒர்க் பண்ணிட்டு வர கேங்மேன் நண்பர் ரிலேட்டடாக நியூஸ் பேப்பரில் ரெண்டு மூணு நியூஸ் வந்துருந்துச்சு. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ சங்கத்தில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 விதமான கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துடலாம். புதுசாக போஸ்டிங் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ்லாம் பின்னாடி பார்ப்போம். மொத்தம் 10 விதமான கோரிக்கை வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேங்மேன் வந்து ஹெல்ப்பராக மாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் ட்ரான்ஸ்ஃபரில் யாரெல்லாம் அதர் டிஸ்ட்ரிக்ட் போகிறதுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்களோ அவங்களுக்குலாம் உடனே ஆர்டர் இஷ்யூ பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மெடிக்கல் பேக்ரவுண்டில் வாங்கினவங்களுக்கு உடனே இஷ்யூ பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே ஆர்டர் வாங்கி வச்சவங்கள அடுத்து உடனே ரிலீவ் பண்ணுங்க அப்படின்றது கேட்டிருக்காங்க. நாலாவது என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உள்முக தேர்வுக்கு வந்து கேங்மேனை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பாசிபிள் இருக்குது நமக்கு. ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வர டேட்டில் தான் உள்முக தேர்வு ரத்து பண்ணதாக சொல்லி ஒரு ஜியோ போட்டிருக்காங்க. நம்ம அதை பழைய வீடியோவில் சொல்லியிருப்போம். ஸோ அவங்க கொடுத்த டேட் வரைக்கும் நம்ம கேங் எலிஜிபிள் தான். ஸோ அப்ரூவல் மட்டும் கொடுத்தா போதும், நம்ம டேரெக்டாக இன்டர்னல் எழுதிக்கலாம். ஸோ அடுத்து என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். 5000 கேங்மேன் வந்து எடுக்காமல் விடுபட்டு போனவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு கேங்மேன் யூனியன் வந்து அதுக்காக கேட்டிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, 2019க்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்களுக்கு 6% ஊதிய உயர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து சிஐடி ஆரம்பத்துலேருந்து கேட்டிருந்தாங்க, கேங்மேனுக்காக கேட்டிருந்தாங்க. இப்போ கேங்மேன் யூனியன் கேங்மேனுக்காக கேட்குறாங்க. நியூ போஸ்டிங் ஏன் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, கேங்மேன் வந்து ஹெல்ப்பராக மாற்றிட்டு நீங்கள் புது போஸ்டிங் போட்டுக்குங்க, அது வரைக்கும் நியூ போஸ்டிங் வந்து வெயிட்டிங்கில் ஹோல்ட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அடுத்தடுத்து எட்டாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, பணி செய்யும்போது மின் விபத்து ஏற்பட்ட பணியாளர்களுக்கு ஆகக்கூடிய செலவு மொத்தம் வாரியமே ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மின் விபத்து உள்ளாகி இறந்து போன நண்பர்களுக்கு வழங்க வேண்டிய இழப்பீடு தொகையை மொத்தமாகவே செட்டில் பண்ணிடணும், நிலுவைத் தொகை எதுவும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோரிக்கைலாம் அவங்க கேங்மேன் யூனியனில் கேட்டிருக்காங்க. இல்லை எதெல்லாம் நிறைவேற்றுறாங்க எதெல்லாம் நிறைவேற்ற மாட்டாங்கன்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக.